இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நபர்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா குருவோட ராசியில் பிறந்தவங்க வெற்றியும் அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்ட தேவதையும் இவங்க பக்கபலமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசினா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். கல்வியாகட்டும், வேலையாகட்டும், எவ்வளோ பெரிய சவால் வந்தாலும் அதை எதிர்த்து போர் பண்ணி அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த தனுசு ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் நொடி பொழுதுல தீர்வு காணக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். ஆண் ராசி என்பதனால ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப விசுவாசமாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் மன உறுதியோடு இருக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே சமயம் பெண்கள் அலுவலக பிரச்சனையை நொடி பொழுதுல தீர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய திறமை பல மடங்கு வெற்றியை தேடித்தரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக ஆராய்ந்து ஒரு முடிவெடுப்பாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வீட்டில் ஏதாவது திருமண தடை வந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் சுபகாரியம் நடக்கவே மாட்டேங்குது, குழந்தை பேர் இல்லாத இருக்கவங்கெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோட கூட ராகு இணைந்திருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும், தொழில் ஸ்தானத்துல சூரியன் புதன், லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்கள்ல கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீண் பிரச்சனையால உங்களுடைய மன குழப்பம் அடையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில இந்த வாரத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். வெளியில் எங்கேயாவது பயணம் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்துருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். நீங்கள் தான் ஒரு வேலையை டக்குன்னு செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களே, அதை தள்ளி வைக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடங்கள் வரும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
எடுக்கிற காரியத்தை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராக சில தீர்ப்புகள் வரும், கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடையூறுகள் வரும். போட்டிகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூடுதல் பணி சுமை இருந்தாலும் ஒரு பக்கம் லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், மனக்கசப்பு, தேவையில்லாத பிரச்சனை, இடையூறு இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி இதெல்லாம் இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பாங்க. உறவுகளும் சரி, உங்களுடைய உடன்பிறப்புகளும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பெற்றோர்கள், உறவினர்களுடைய அரவணைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வாக்கு சனி சஞ்சாரம் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. சக கலைஞர்களால் இது வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கூட சின்ன சின்ன தடைகள், தேவையில்லாத இடையூறுகள், எதிரிகளுடைய தொல்லை டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்க வந்து இடையூறாக நின்றுவாங்க. அதனால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. தேவையற்ற அலைச்சல் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வரும். தொண்டர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பொறுமையோடு நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையாக நடக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாராத சின்ன சின்ன தடங்கல்கள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த தனுசு ராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். திடீர் திடீர்னு ஒரு சிலருக்கு இடமாற்றமோ அல்லது சின்ன சின்ன இடர்பாடுகளோ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். அதோட கூட உங்களுடைய கௌரவ குறைச்சல் ஒரு சில இடத்துல ஏற்படலாம்.
கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பேச்சில் நிதானத்தோடு கொஞ்சம் புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா தேவையில்லாத இடர்பாடுகளை ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தாய் தந்தையாரோட உடல் நலத்தில் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத திடீர் திடீர்னு நிறைய செலவுகள் வரும். உடல் சோர்வு ஏற்படும். தேவையில்லாத அலைச்சல் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ வராது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் வரும், கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கிக்கிறது ரொம்பவும் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மெத்தன போக்கு காணப்படும். தேவையான பணம் வரத்து ஓரளவுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட முடியாமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக செயல்படுற மாதிரி இருக்கும். புதிய முயற்சியெல்லாம் சின்ன சின்ன தடைகள், தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். இழுபறியாக காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியை பார்ப்பீங்க. டக்குன்னு நடக்காமல் கொஞ்சம் தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களால வீண் வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரும். கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இருந்தாலும் போராடி ஓரளவுக்கு சாதகமான பலனை பெறுவீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், எதிர்பாராமல் வீண் வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பேச்சை குறைத்துட்டு ஒவ்வொரு செயல்லையுமே விவேகத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இந்த காலகட்டத்தில் காணப்படும். ஆனாலும் மனதில் ஒரு விதமான கவலை, ஒரு விதமான பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளாலேயோ அல்லது குடும்ப உறுப்பினர்களாலேயோ ஒரு விதமான கவலை மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து இந்த காலகட்டத்தில் செல்லுங்க. இல்லை அப்படின்னா வாக்குவாதம் பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைகளுடைய நலனில் கூட கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்வாக, நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோடு கூட காலபைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மன கஷ்டம், மனபாரம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.